என் அன்பு இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் கதை வடிவமாக வரும்போது புரிதல் நன்றாக இருக்கும் என்பதால் இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை குறள்களின் பொருளாக கதைகளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருள் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் ஏழாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி நாற்பத்தி ஏழாம் குறள். குறள் என்னவென்றால், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இதன் பொருள் என்னவென்றால், பொருள் இல்லாதவர்க்கு பூவுலக இன்பம் இல்லாதது போல அருள் இல்லாதவர்க்கு மேலுலக இன்பமும் இல்லை. கதையை பார்ப்போம். வரதன் பரதன் இரட்டை சகோதரர்கள், கூலி தொழிலாளி குடும்பம், வேலை செய்தால் உணவு உடை என வாழ்வு. தாலுகா ஆபீஸ் ஓரம் புறம்போக்கில் அரசு பலமுறை எச்சரித்து பிரித்து போட்டாலும் அங்கு குடிசை வாழ்வு வாழ்ந்து வருகின்றனர். பதினெட்டு வயதில் தாய் தந்தை இழந்தவர்கள். இருவரில் இருவரில் வரதன் அதிக முரட்டுக்குணம். சிறிய விவாதங்களில் கூட அடிதடி என ஆரம்பித்து விடுவான். கிடைக்கும் வேலைகளை செய்ய வேண்டியது, சில முரட்டு நண்பர்களுடன் சேர்ந்து மற்றவர் மிரட்டி வாழ வேண்டியது. வரதனுக்கு உழைப்பில்லா வாழ்வாக இந்த மாதிரி ஆகிவிட்டது. அதை அவன் தொடர்ந்தான். வியாபாரிகளிடம், தொழிலாளர்களிடம், முதலாளிகளிடம், தெருவண்டி வியாபாரிகளிடம் அவர்கள் பிரச்சனையை ஊதி பெரிதுபடுத்தி அதில் மிரட்டி பணம் சம்பாதித்து பிழைப்பு நடத்தினான். பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் பிடித்துக் கொடுத்தால் திரும்பி வந்து அதிக தொந்தரவு தருவான் என்று அனுபவம் அந்த பகுதி மக்களுக்கு. சில போலீஸ்காரர்களும் வரதனை தங்கள் நோக்கங்களுக்கு பயன்படுத்தியது வரதனுக்கு வசதியாக போய்விட்டது. என்னதான் மிரட்டி பணம் பறித்தாலும் பல சமயம் பட்டினிதான், சரியான துணிமணி கூட கிடையாது. யாவரும் விலகி செய்வதால் உண்மையான நட்பும் கிடையாது வரதனுக்கு. பரதன் வரதன் குணத்தில் பாதி கொண்டவன். கோபம் வரும், அடக்கிக் கொள்வான். முடியாத போது அவனும் வரதன் ஆகிவிடுவான். படிப்பு இவனுக்கும் இல்லை. வேலை கிடைத்தால் நன்றாக செய்வான். அதனால் வரும் வருமானம் போதுமானதாக இருந்தது. பிழைப்பு நடத்தினான். நட்பு ஆனால் நட்பு உண்டாக்கிக் கொள்ள முடியவில்லை அவனால். வரதன் வரதன் அருகருகே குடிசைகள் இருந்தன. வரதன் பட்டினி கிடக்கும் போது பரதன் கொஞ்சம் உதவுவான், துணிமணிகள் எடுத்து தருவான். ஆனால் வரதனை யாராவது தவறாக சொன்னால் தாக்கினால் பரதன் ஆக்ரோஷம் கொண்டு தாக்கி விடுவான். இதனால் வருவாய் இருந்தாலும் சமுதாய அங்கீகாரம் பரதனுக்கும் கிடையாது. அதை உணரும் சூழலும் அவர்கள் இருவருக்கும் இல்லை. ஏழை குடும்பம், அவரது பரதன் பரதன் தாய்மாமன் சித்துராஜ் தன் மகள் சிங்காரியை பரதனுக்கு மணம் முடித்து அவனை திருத்த முயன்றார். பரதன் திருமணம் நடந்தால்தான் தனக்கு திருமணம் என பரதன் சொல்ல அந்த திருமண ஏற்பாடும் நின்றது. ஒரு கட்டத்தில் வரதனை மதிப்பாரும் இல்லை, அழைப்பாரும் இல்லை, பொருளாதார குணமும் இல்லாததால் இதனால் மேலும் ஆக்ரோஷமடைந்து போதை மருந்து கடத்தல், தவறான பெண்கள் சகவாசம், கள்ள நோட்டு மாற்றம் என தேவைக்காக வாழ்வு பரதனுக்கு மாறியது. தவறான செயல்களால் உடல்நிலை பாதித்து ஆரோக்கியம் கெட்டது. அவனால் பாதிக்கப்பட்டவர் அவனை அழிக்க முயல பல சமயம் பரதன் காப்பாற்ற வேண்டி வந்தது. பரதன் பலமுறை சிறை செய்ய சிறை செல்ல வேண்டி வந்தது. பரதன் சகவாசத்தால் பரதனும் செய்யாத குற்றங்களுக்காக சில தடவை சிறை செல்ல வேண்டி வந்தது. சித்ராஜும் சிங்காரியும் பரதனுக்கு புத்தி சொல்லி வந்தன. பரதன் கடைசியாக ஒரு கார் கடத்தல் கும்பலில் சேர்ந்து கோவில்கள் சிலைகள் திருட திட்டமிட்டான். அதில் கிடைக்கும் வருவாய் கொண்டு சிறிய வியாபாரம் செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணினான். உடல் பலகீனம், சமுதாய புறக்கணிப்பு இரண்டும் இந்த முடிவுக்கு ஒரு காரணம். போலீஸ் இவனை பயன்படுத்திக் கொண்டாலும் கைது நடவடிக்கை நடவடிக்கைகள் விடுவதில்லை. சிலைகளை திருடி கள்ளக்கடத்தல் கும்பல் தந்த காரில் சென்று கொண்டிருந்த போது பயங்கர விபத்து உண்டானது. உடலில் அடிபடாத இடமே இல்லை. அரசு மருத்துவமனையில் போலீஸ் அவனை சேர்த்தது. டாக்டர்கள் பிழைப்பது மிகவும் கடினம் என்று பரதனிடம் கூறிவிட்டனர். பரதன் மயக்க நிலையிலேயே பத்து நாள் இருந்து மருத்துவ போராட்டத்தால் சுயநினைவு அடைந்தான். பலரும் இவ்வளவு மோசமான பாதிப்பில் மோசமான குணம் உடையவனுக்கு, அனைவரையும் துன்பப்பட வைத்தவனுக்கு இறைவன் சாவு கூட தரவில்லை, இறைவனை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சலிப்புடன் கூறினர். அப்போது பெரியவர் ஒருவர், மேலுலகம் என ஒன்று இருந்தால் அதில் நரகத்தில் வாழக்கூட தகுதி அற்றவன் இவன் என்று இறைவன் பூமியிலேயே எல்லா வேதனையும் படட்டும், துன்புறுத்தப்பட்டவர்கள் இவன் வேதனை பார்த்து மகிழட்டும் என்று இறைவன் விட்டுவிட்டார் போலும் என்றார். வரதன் தேர்னாலும் சிறைவாசம் என்ற முடிவு பேசப்பட்டது. பரதன் இவற்றையெல்லாம் பார்த்து கேட்டு அதிர்ந்து மனம் திருந்தி சிங்காரியை மணந்து சிறிது பொருளிட்டு சிறிதான தர்மம் செய்து தன் வாழ்வை நடத்த ஆரம்பித்தான். இப்போதெல்லாம் பரதன் வரதன் நினைவு இல்லாமல் சிங்காரி குடும்பம் என்று உள்ளதால் அவனது சம்பாத்தியத்தில் வாழ்ந்ததால் அவர்களுக்கு பரதனுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. அதாவது முன்பு பட்ட கஷ்டங்களில் இது வேறு விதமாக இருந்ததால் அவனுக்கு மிக மனதில் திருப்தியும் சந்தோஷமும் இருந்தது. சிங்காரி அதற்கு தகுந்த மாதிரி குடும்ப சூழ்நிலைகளை கொண்டு சென்றதால், குழந்தைகள் பிறந்ததால் பரதனுக்கு மிக ஒரு திருப்தியான வாழ்க்கை அமைந்தது. அவன் சொல்வான் அடிக்கடி, மேலுலகத்துல சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சொர்க்கம் இப்பதான் நான் அனுபவிச்சேன். எங்க அண்ணனோடு இருந்தப்போ எனக்கு இந்த ஒரு ஒரு இன்பமெல்லாம் கிடைக்கல, நான் அண்ணனையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தான். அதாவது இந்த பூல வாழ்வில் இரு விதமான வாழ்க்கையை குறளில் அவர் கூறுகிறார். மேலுலகம் நரகம் சொர்க்கம் என்பதையெல்லாம் வைத்து அவர் சொன்னாலும் உலகில் வாழ்வ வேண்டிய முறையை திருவள்ளுவர் கூறுகிறார் என்று புரிந்து நாம் தெளிவு பெறுவோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொருக்குடன் அதன் கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கருத்தும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இவற்றை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர். மனங்கவர் முருங்கல முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்வு செலுத்திட வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.